சார் இது சோளம். இது விதை தயாரிக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணுறோம். ஒரு அரை கிலோ லெவலில் இந்த மாதிரி பாக்கெட்டாக பண்ணணும்.
நம்ம ஸ்டெர்லைஸ் எதுக்காக பண்ணுறோங்க?
சார் ஏற்கனவே இருக்கிற சோளத்தில் பாக்டீரியா, வைரஸ், வேறு பங்கஸ் எல்லாத்தையும் அழிக்கிறதுக்காக டெர்லைஸ் பண்ணுறோம்.
ம்
சார் லேப் வேலை முடிஞ்சது, அதை கொண்டு வந்து இங்கே ரேக்கில் வச்சிடுறோம்.
சார், என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு வில்லேஜ் விஞ்ஞானின்னு சொல்லலாம். ஒரு புதுமையான விஷயத்த கிராமத்துலேருந்து நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கீங்க. என்ன சார் இது ஒரு மிஷின் மாதிரி வச்சுருக்கீங்களே?
சார் இது பாக்கெட் பண்ணுற மிஷினுங்க சார். இப்போ வந்து க கையில் வந்து மேனுவலாக போடும்போது வந்து அஞ்சு கிலோவுக்கு மேலே போட முடியாது. தினசரி அதை பாக்கெட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து உடல் வலியெல்லாம் நிறையா இருக்குது ஆளுகளுக்கு. இப்போ பத்து பேர் செய்கிற வேலையை வந்து ஒரு மூணு பேர் இருந்தால் அதில் செஞ்சிடலாங்க. இது மாதிரி மண் போட்டு வச்சதுங்க. இன்றைக்கி காளான் பொறிக்கிற மாதிரி வந்திருக்கு.
இது ஓகே. இதெல்லாம்
இதெல்லாம் இது வந்து இன்றைக்கி கட் பண்ணலாங்க இந்த காளான் பூரா பதினஞ்சு நாளைக்கு அப்புறம்.
பதினஞ்சு நாளுக்கு அப்புறம். சார், இப்போ நான் உங்ககிட்ட அப்ரோச் பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் வெப்சைட்லேருந்து எடுக்கும் போது பல பேர்கிட்ட பேசினேன். பல பேர் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க, இல்லை நான் பண்ணுறதில்லன்னு சொல்லி சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட இருபத்தேழு வருஷமாக பண்ணுறீங்க. அவங்க எதனால் வந்து க்ளோஸ் பண்ணுறாங்க, என்ன காரணங்க? Country Farmss நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டம் கணபதிபாளையம் வந்திருக்கோம். இங்கே திரு சுப்பிரமணியம் குடும்பத்தார் கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு வருஷமாக பால் காளான் வளர்த்துட்டு வராங்க. திரு சுப்பிரமணியம் ஃபேமிலி கிட்ட பால் காளான் பற்றி நிறைய விஷயம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சார் வணக்கம் சார், உங்களை பற்றி சொல்லுங்கள்.
சார் வணக்கம், என் பேர் சுப்பிரமணியம். இவங்க பேர் ராதா சுப்பிரமணியம். கல்யாணமானது வந்து அப்போவே சிப்பி காளான்னு ஆரம்பித்தோம். சிம் சிம்பிளாக ரொம்ப சின்னதாக ஆரம்பித்தோம். ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோவில் ஆரம்பித்து ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு டெய்லி ஒரு நூறு கிலோ அளவுக்கு கூட சிப்பி காளான் உற்பத்தி பண்ணி கோயம்புத்தூர் பழமுதிர் சோலைக்கு அனுப்பிச்சிட்டு இருந்தோம். அந்த ஸ்டேஜில் தொண்ணூற்றி ஆறில் தினமலரில் வந்து ஒரு ஆர்டிக்கல் வந்துச்சு பால் காளானை பற்றி, அருப்புக்கோட்டை யூனிவர்சிட்டியிலிருந்து. அங்கே ஒரு ட்ரைனிங் கொடுத்தாங்க, ஒன் டே ட்ரைனிங். அதுக்கு போயிருந்தேன் நானும் எங்கள் மிஸ்ஸஸும். அங்கே வந்து அப்போ சொன்னாங்க, இது இன்னும் ரிலீஸ் பண்ணல பால் காளான், நீங்கள் வந்து ட்ரையல் வேணால் போடுங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பாட்டில் ட்ரையலுக்கு ஸ்பான் கொடுத்துருந்தாங்க. அதை கொண்டுட்டு வந்து மல்டிப்ளை பண்ணி ஒரு ட்ரைனிங் யூனிட் ஒன்று போட்டோம். அது நல்லா வந்திருந்து அதை ஃபோட்டோ வீடியோ அனுப்பிச்சு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ப்ளீஸ் பண்ணணும்னு சொன்னாங்க. அப்போ தான் அந்த அஞ்சு செட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு ஐம்பது ச சைஸில் மூணு அடி ஆழத்தில் அஞ்சு செட்டு வந்து ட்ரையல் பிளான்ட்டாகவே போட்டிருந்தோம். ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஒரு வருஷம் முன்னாடியே நம்ம வந்து டெய்லி ஒரு ஐம்பது கிலோ அளவுக்கு உற்பத்தி பண்ணுற அளவுக்கு வந்திருந்தோம். ரெண்டாவது எங்களுக்கு இது வந்து சிப்பிக்காலானை விட கொஞ்சம் நிறைய பெட்டராகவே இருந்துச்சு.
ம்
பார்த்திங்கன்னா இது செல்ஃப் லைஃப் தாங்கு திறன் வந்து அஞ்சு நாள் கூட இருக்குங்க இது. அதே மாதிரி ஒரு நாள் தான், ரெண்டுக்குமே ஒரு நாள் தான்.
சிப்பி காளானுக்கு ஒரு நாள் தான். ம் பட்டனுக்கும் சிப்பிக்கும். ம்
இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரூம் டெம்பரேச்சர்லேயே மூணு நாள் வச்சுக்கலாம்.
ம்
ஒரு ஏசி ரூம் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா அஞ்சு நாள் வச்சுக்கலாம்.
ம் ம்
வெளியூர் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக ட்ராவலிங் பண்ணி கூட போவோம். இங்கேருந்து கோவா வரைக்கும் கூட நாங்கள் அனுப்பிச்சிருக்கோம்.
கோவா வரைக்கும்.
கோவா வரைக்குமே அனுப்பிச்சிருக்கோம்.
ம்.
இங்கேருந்து போயிருக்கு.
ம்.
அப்புறம் ரெண்டாவது பெனிஃபிட்டும் கொஞ்சம் வந்து சிப்பிக்காளானை விட கொஞ்சம் லாபம் அதிகமாக இருந்துச்சு. அதுலேருந்து இன்றைக்கி இது வரைக்கும் நாங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்துகிட்ருக்கோம். இருபத்தி எட்டு வருஷம் ஆகுது. காளானை நாங்கள் வளர்த்துனோம், எங்களை காளான் வளர்த்துச்சு. எங்கள் ஸ்டே ஸ்டோரியினுடைய இதே அதுதான். விடாமல் எத்தனையோ இடர்பாடுகளுக்கு இடையில் வந்துக்கிட்டே இருக்கோம். நல்லா போயிட்டுருக்கு சார். இது சோளம். இது விதை தயாரிக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணுறோம். இது மானாவாரி சோளம்னு சொல்லுவாங்க. இது மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா குஜராத், ராஜஸ்தான்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிறோம்ல ஹோல்சேலாக.
நம்ம ஊரில் ஏன் சார் இது பர்ச்சேஸ் பண்ணுறதில்ல?
சார் இந்த ரகம் நம்ம ஊரில் இல்லை. இது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். வேக வச்சு உணர வைக்கும்போது பழைய டென்சிட்டிக்கு வரும். நம்ம ஊரில் இருக்கிற சோளம் உணவுக்காகவும் மாட்டு தீவனத்துக்காகவும் விதப்புக்காகவும் அது கொஞ்சம் திக்னஸ் கம்மியாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை.
சார் சோளம் வாங்கிட்டோம், அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்
சோளத்தை அரை வேக்கடை வேக வைக்கணுங்க. வேக வச்சு எடுத்து உணர வைக்கணும். உணர வச்சதுக்கப்புறம் ரெண்டு பர்சன்ட் கால்சியம் கார்பனேட் அதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி இதை இந்த மாதிரி பாக்கெட் பண்ணணும். ஒரு அரை கிலோ லெவலில் இந்த மாதிரி பாக்கெட்டாக பண்ணணும். பண்ணினதுக்கு பின்னாடி இந்த ஆட்டோ கிளேவில் ஒரு நூற்றி இருபது டிகிரி டெம்பரேச்சரு இருபது பவுண்ட் ப்ரெஷரில் ரெண்டு மணி நேரம் டெர்லைஸ் பண்ணணும். டெர்லைஸ் பண்ணி அதுக்கப்புறம் ஹீட் ஆறுனதுக்கப்புறம் இதுலேருந்து எடுத்து வெளியே எடுத்து போட்டுட்டு அடுத்த நாள் இந்த லேபில் உள்ளே வை லேபை க்ளீன் பண்ணி உள்ளே வைக்கணும். வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் யூவி லாம்பை எரிய விடணும். யூவி லாம்பை எரிய விட்டது ஆஃப் பண்ணதுக்கப்புறம் உள்ளே போய் தாய்வித்தை கொண்டுட்டு போய் அதில் டிரான்சாக்ஷன் பண்ணணும். ஒரு நிமிஷம் ஸ்டார்ட் பண்ணுவோம்.
சார்? இப்போ என்ன செய்ய போகிறோம் நம்ம?
இப்போ லேபுக்குள்ளே வச்சு யூவி லாம்பு போட்டுருக்குறேங்க சார்.
ம்.
ஒரு இருபது நிமிஷம் யூவி லாம்பு எரியும்.
ம்.
அதுக்கு பின்னாடி யூவி லாம்பு ஆன் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு ஃப்ளோரு ஆஃப் ஆன் பண்ணிக்கிறோம்.
ம்.
ரெண்டு தீப்பெட்டி எடு
நம்ம ஸ்டெர்லைஸ் எதுக்காக பண்ணுறோங்க?
சார். ஏற்கனவே இருக்கிற சோளத்தில் பாக்டீரியா, வைரஸ், வேறு பங்கஸ் எல்லாத்தையும் அழிக்கிறதுக்காக டெர்லைஸ் பண்ணுறோம்.
ம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது நியூட்ரல் ஆயிடுது, எந்த இதுவும் இல்லாமல் சுத்தமாயிருது.
ம். ம்.
ஆல்ரெடி லேபில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏரை ஃபில்டர் பண்ணி கொடுக்குதுங்க.
ம்.
ரெண்டாவது எக்ஸ்ட்ரா சேஃப்டிக்காக வந்து இந்த பர்னர் யூஸ் பண்ணிக்கிறோம்.
ம்.
வெளிக்காற்றுலேருந்து எந்த கிருமிகளும் பாக்டீரியாவும் உள்ளே போகாமல் இருக்கிறதுக்கு அந்த சேஃப்டிக்காக அதை பண்ணுறோம்.
ஓகே.
இது தாய்வித்துன்னு சொல்லுங்க பாஸ்.
ஓகே.
இதை எடுத்து ஸ்டெர்லைஸ் பண்ணினதை லேபில் அது இது பண்ணிட்டோங்க சார், டிரான்ஸ்லேட் பண்ணிட்டோம்.
ஆ ஓகே ஓகே
நீ அடுத்தது சீட் ரூமுக்கு கொண்டு போக போகிறோம்
ஓகே
சார். லேப் வேலை முடிஞ்சது, அதை கொண்டு வந்து இங்கே ரேக்கில் வச்சிடுறோம்.
ஓகே.
ஸ்டாக் இது இங்கே தான் சீடு ஸ்டாக் ஆகுது.
ம்.
இருபது நாளைக்கு அப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி ஃபுல்லாக குரோத் ஆயிரும்.
இந்த ஃபங்கஸ் வந்திருக்குங்க
ஃபுல்லாக ஃபங்கஸ் வந்து ஃபுல்லாகிடுச்சுங்க சார். இது யூஸ் பண்ணலாம். இப்போ அதை வந்து வைக்கோலில் யூஸ் பண்ணக்கூடிய ஸ்டேஜில் இருக்குது.
சார். இங்கே வந்து நிறைய வைக்கோல் பேல் ஸ்டாக் பண்ணி வச்சுருக்கீங்க.
ஆமாங்க சார். முன்னே வந்து இந்த பேல் இல்லாமல் லூஸில் இருக்கும்.
ம்.
அப்போ வந்து சிரமம். ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் வந்து ஸ்டாக் பண்ணுறது ரொம்ப சிரமம். ஆள் கூலிகள் நிறைய, சம்பளமெல்லாம் நிறையா ஆச்சு. இப்போ இந்த மிஷினரிஸ் வந்ததுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக கிடைக்கிது. வருஷம் பூரா கிடைக்கிது, எக்கனாமிக்கலாகவும் இருக்குது.
எக்கனாமிக்கலாக இருக்குது.
உங்களுக்கு இது இந்த செட்டுக்குள்ளே இப்போ வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ஏக்கர் வைக்கோல் வந்து அடங்கியிருக்கு.
ஓ.
ஒரு ஏக்கர் வைக்கோல் வந்து அறுபதுலேருந்து அறுபதுலேருந்து எழுபது கட்டு வருங்க.
ம்.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு கட்டு புல்லு இதுக்குள்ளே இருக்குது.
ஓரளவுக்கு கம்மி ரேட்டாக கிடைக்கும் போது வாங்கி ஸ்டாக் பண்ணி வச்சுப்போம்.
பண்ணிக்கலாங்க, வருஷம் பூராவும் வாங்கிக்கலாம், கிடைக்கிது. இப்போ
இந்த வைக்கோலை நம்ம என்ன பண்ண போகிறோம்?
இதான் இப்போ சாப் கட்டில் வெட்ட போகிறோங்க சார்.
ஆ ஆ
பொடுசாக வெட்ட போகிறோம். வெட்டி எடுத்து ஊற வச்சு நாளைக்கு அதை எடுத்து பாக்கெட் பண்ண போகிறோம்.
ஓகே.
நேற்று ஊற வச்சு தான் இன்றைக்கி நாம் நேற்று ஊற வச்சு வேக வச்சதை இன்றைக்கி ப பாக்கெட் பண்ண போகிறோம்
ம். ம். இது வந்து எந்த சைஸில் நம்ம வெட்டணுங்க?
சார். இது முழு பில்லாக கூட யூஸ் பண்ணலாம்.
ஆ.
சின்னதாக வெட்டும்போது நம்ம உபயோகப்படுத்துறதுக்கு ஈஸியாக இருக்குது. அதாவது கையாளுறதுக்கு, ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ம்.
அதுக்காக தான் பொடுசாக வெட்டுறோம். அப்புறம் இது வந்து உங்களுக்கு மறுபடியும் கேசிங் பண்ணும்போது மண் பூச்சி இடும்போது ரெண்டாக கட் பண்ணி எடுக்கும்போது ஈஸியாக பிரியும். பில்லு நீள நீளமாக இருந்தீங்கன்னா பிரியாது, சிரமமாக இருக்கும்.
ம்.
அவ்வளோதான்.
இப்போ வந்து ஆன் பண்ணி இது
வெட்டுறாங்க.
இப்போ இந்த சைஸில் நம்மளுக்கு இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது.
அது கையாளுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது.
ம். ம்.
சார், என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு வில்லேஜ் விஞ்ஞானின்னு சொல்லலாம். ஒரு புதுமையான விஷயத்த கிராமத்துலேருந்து நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கீங்க. என்ன சார் இது, ஒரு மிஷின் மாதிரி வச்சுருக்கீங்களே?
சார் இது பாக்கெட் பண்ணுற மிஷினுங்க சார். இப்போ வந்து க கையில் வந்து மேனுவலாக போடும்போது வந்து அஞ்சு கிலோவுக்கு மேலே போட முடியாது. தினசரி அதை பாக்கெட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து உடல் வலியெல்லாம் நிறையா இருக்குது ஆளுகளுக்கு. இப்போ பத்து பேர் செய்கிற வேலையை வந்து ஒரு மூணு பேர் இருந்தால் அதில் செஞ்சிடலாங்க. இதில் இப்போ இதில் வச்சு ப்ரெஸ் பண்ணும்போது உங்களுக்கு கையில் போடும்போது பாக்கெட் பண்ணும்போது அஞ்சு கிலோவுக்கு மேலே பண்ண முடியாதுங்க ஜென்ஸாக இருந்தாலுமே.
ம்.
இது வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது கிலோ வரைக்கும் வரும்.
ம்.
அப்போ அங்கே செட்டு வந்து பத்து செட்டு இருக்கிற இடத்துல மூணு செட்டு இருந்தால் போதும். அதனுடைய ஹார்வெஸ்ட்டு அதனுடைய ஈல்டு வந்து அதில் வந்துடும்.
ம். இது டிசைன்லேருந்து எல்லாம் நீங்கள் தான் பண்ணீங்க?
எல்லாமே நம்ம தான் பண்ணுங்க
சரிங்க சார், இதை ஆன் பண்ணி எப்படி செயல்படுன்னு பார்ப்போம்.
சார். இப்போ காட்டுறேங்க சார். கண்ணு எடுத்துட்டியா? இது ஏரில் தான் யூஸ் ஆகுதுங்க சார்.
ஓகே
கண்ணு உட்கார், நீ அங்கே ஸ்டூலை போட்டுக்க, அந்த பெஞ்சு இங்கே எடுத்துட்டு வா. கண்ணு ஒரு கவர் எடுத்துட்டு வா. என்னதான் எடுத்துக்கோ சார். இப்போ இது வேக வச்சு உணர வச்சது.
ஓகே.
இந்த வைக்கோல் வந்து டெல்லைஸ் பண்ணுனது, வேக வச்சு உணர வச்சது.
ஆ.
இப்போ சரியான ஈரப்பதத்தில் இருக்குது.
ஓகே.
பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது பர்சன்ட் மாய்ச்சர் இருக்குது, ஈரத்தன்மை இருக்குது.
ம். ஈரத்தன்மை இருக்குது. ம்.
இது வேணும் சார்.
ம்.
இது விதை, காளான் விதை.
சரிங்க. ஆ. வைக்கோலை ஃபஸ்ட்டு உள்ளே போட்டு காளானையும் மிக்ஸ் பண்ணி போட்டுறாங்க.
ஆமாங்க, விதையை மிக்ஸ் பண்ணி போடுறோங்க பார்.
ஆ.
அதாவது ஒரு கை வைக்கோல், ஒரு லேயர் வைக்கோல், ஒரு லேயர் விதை, அந்த மாதிரி இது பண்ணுறோங்க.
ம். ம். வெள்ளை சோளம்.
ஆமாங்க, இது வை காளான் விதைங்க தாங்க சார்.
ம். ம்.
அது தள்ளுப்பா, இங்கே எடுத்து கூட அப்புறம் ஒரு கவரில் போட்டுடலாம். இது போட்டு முடிச்ச உடனேங்க சார்,
சரிங்க.
இதை வச்சு ப்ரெஸ் பண்ணுறோம்.
ஆ.
பண்ணிவிட்டு இந்த லாக்கை ரிலீஸ் பண்ணுறோம்.
ம். ம்.
இப்படி வாங்க ஈஸியாக. ம் இரு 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 இரு. ஆ ஆ இருக்குங்க. ம் அவ்வளோதான். கட்டு கட்டு, அப்படியே கட்டுங்க.
இது நம்ம மேனுவலாக பண்ணும்போது ஏகப்பட்ட உடல் உழைப்பு செலவாகுதுங்க.
ஆமாங்க, கை காலெல்லாம் வலிக்கும்.
ஆ. ஆ.
இவ்வளோ வெயிட் வந்து நம்ம போட முடியாது, இவ்வளோ ப்ரெஷர் கொடுக்க முடியாது.
ம். ம்.
இது பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து பார்னு சொல்லுவாங்க அதனுடைய அழுத்தத்தை.
ஓகே.
அந்த அழுத்தம் வந்து நம்ம கொடுக்க முடியாதுங்க.
ஓகே.
நம்ம ஒரு முப்பத்தஞ்சு பார் தான் கொடுக்க முடியும்.
ம். ம்.
இது பாக்கெட் பண்ணியாச்சுங்க சார்.
ஓகே.
இது வந்து பார்த்திங்கன்னா இருபது நாளில் உங்களுக்கு மண் பூச்சிடுற அளவுக்கு ரெடி ஆயிரும்.
ம்.
அது அடுத்த ஸ்டேஜில் பார்க்கலாம், செட்டில் பார்க்கலாம் சார்.
ஓ.
அங்கே பாக்கெட் ரெடி பண்ணோம் இல்லைங்களா, அதை கொண்டு வந்து இங்கே கட்டிடுவோம்.
ஆமாம். ஓகே.
இது வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரல் செட்டு,
ம்.
கிளைமேட் வந்து கரெக்டாக இருக்குது. இது வந்து இன்குபேஷன்னு சொல்லுவாங்க, ஒரே மாதிரி கிளைமேட் இருக்குது.
ம். என்ன கிளைமேட் இருக்கணுங்க?
ஒரு இருபத்தஞ்சி டு முப்பதுக்குள்ளே இருக்கணுங்க. அதாவது ஹீட் ஆகாமல் இருக்கணும். இது வந்து கூரையில் போட்டிருக்கு, மேலே கரும்புந்தொகை இருக்குது. அதனால் நேச்சுரலாக மேக்ஸிமம் ஹீட் ஆகாது. அதிகபட்சம் ஹீட் ஆகும்போது நாங்கள் அந்த செவுத்துக்கு சுற்றி தண்ணி ஸ்ப்ரே பண்ணிடுவோம்.
ம் ம்.
அப்போ வந்து டக்குன்னு குறைஞ்சிரும்.
கூல் டவுன் ஆயிருங்க.
ஆமாங்க. இப்போ வந்து இது கேசிங் பண்ணுற அளவுக்கு ரெடியாக இருக்குங்க சார். இப்போ அங்கே எடுத்துகிட்டு போய் ரெண்டாக கட் பண்ணி வச்சு மண் போட்டு வைக்கலாம்.
ஓகே.
பாருங்கள், ஃபுல்லாக வந்து கவர் ஆயிடுச்சு.
ம். ம். ம்.
இந்த இப்படி அங்கே இப்படி வந்து பார்த்திங்கன்னா சரியாக இருக்கும். ஃபுல்லாக கவர் ஆச்சுங்கன்னா அது மெச்சூர் ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
ஓகே.
பங்கை வந்து ஃபுல்லாக க்ரோத் ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
ஆ.
இதை வந்து நாம் அங்கே கேசிங் பண்ணுறதுக்கு அடுத்த செட்டு எடுத்து போகலாம், அடுத்த ஸ்டேஜுக்கு.
ஓகே சார், நான் பார்க்க முடியுது ஒரு தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே எல்லாமே கரெக்டாக ஃபங்கஸ் ஃபார்ம் ஆயிருக்குது.
சரிங்க. ஆமாங்க சார்.
என்ன சீக்ரெட் அது?
சார் சீக்ரெட் ஒன்றும் இல்லை. இருபத்தெட்டு வருஷம் அனுபவமானாலும் மொத மொதல் நாம் தொழிலுக்கு எப்படி வரோமோ அதே அர்ப்பணிப்பு தொழில் பக்தியோடு இருந்தாங்கன்னா போதும், வேறு ஒன்றும் கிடையாது. இல்லை, இது வந்து எல்லா தொழிலுக்குமே பொருந்தும் சார். இது வந்து ஸ்டெர்லைசேஷன் பண்ண மண்
ஸ்டெர்லைசேஷன் பண்ண மண்
பண்ணுங்க. இது வந்து மண்ணை வந்து கால்சியம் கார்பரேட் கலக்கி இது வந்து ஆட்டோக்கிளையில் வச்சு ஸ்டெர்லைசேஷன் பண்ணியிருக்கிறேங்க.
ம். சரிங்க.
இது ரொம்ப முக்கியம். மண்ணை வந்து ஸ்டெர்லைசேஷன் பண்ணுறது ரொம்ப முக்கியம்.
ஓகே. மண் இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க சார்.
இந்த மண்ணு தான் யூஸ் பண்ணணுன்னு எதாவது இருக்கா?
இல்லை இல்லை, ரொம்ப களிமண்ணாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து தண்ணியை கீழே விடாது.
களிமண் தான். ஆ. ஓகே.
அதே சமயம் தோட்டத்து மண் வந்துங்க, எங்கள் தோட்டத்து மண்ணெல்லாம் செம்மண்ணாக இருக்கிறதுனால மஷ்ரூமில் அதோடைய சாயல் வரும், கொஞ்சம் செ செ செவ்ப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும், பியூர் ஒயிட் வராது.
ஓஹோ. ஓ. ஓகே.
அதனால் கொஞ்சம் வண்டல் மண்ணும் எங்கள் தோட்டத்து மண்ணும் கலந்துக்குங்க.
ஆ. ஓ, இப்போ மண் நம்ம வாங்குறோங்களா நம்ம?
ஆமாங்க சார், மண் கொஞ்சம் வாங்குகிறோம்.
ஆ.
கோயம்புத்தூர் பக்கம் பல்லடத்து பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கரிசல் மண் வந்து கிடைக்கும்.
ஆ.
அது வந்து கொஞ்சம் எடுப்பு எல்லாமே மூணு
மண் வந்து ஒரு டைம் யூஸ் பண்ணால் இன்னொரு தடவை யூஸ் பண்ணக்கூடாது.
அவ்வளோதாங்க பஸ். எல்லாமே மறுபடி உரமாக தான் ஆகும்.
ஓகே. நல்லா உரம் மண்ணுக்கு.
ஆமாங்க, குப்பைக்கு தான் போகும். அது அன்னைக்கு அங்கே எடுத்தோம் இல்லைங்களா,
ஆமாம்
செட்டில் ஃபுல்லாக ஃபார்ம் ஆன பாக்கெட் இருந்து இல்லைங்களா, அதுதான் இது.
ஆமாம் ஆமாம். ஆ.
இருபது நாள் ஆயிடுச்சுங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக ஃபார்ம் ஆயிரும்.
ம்.
இது கொஞ்சம் அதிகமாக இருந்தாங்கன்னா மண் போட்டு வைக்கிறதுக்கு இடைஞ்சலாக இருக்குன்னு வச்சுங்களேன்.
ஓகே.
அதனால் அந்த கொஞ்சத்தை எடுத்தோம்னா இது மறுபடியும் ஒரு பாக்கெட்டை நம்ம பண்ணிக்கலாம்.
ம்.
இந்த மண் போடுறது வந்து சார், ஒன்று அந்த ஈரப்பதத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கு, ரெண்டாவது மஷ்ரூம் ஃப்ரூட் பாடி கிரிப் வேருக்காக, வேர் கிரிப்புக்காக.
ம். ம். வேர் பிடிச்சி வரத்துக்கு. ஆ.
ஆமாங்க, ரெண்டு பர்பஸ்க்காக தான் நம்ம மண் போட்டு வைக்கிறோம்.
ம்.
இதை வந்து இன்னொரு பாக்கெட்டாக மறுபடி பண்ணிக்கலாங்க சார், வேஸ்ட் ஆகாது.
ம். ஓகே.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ச்சு மண் இருக்கணும்னு வச்சுங்களேன்.
ஆ.
இந்த வைக்கோல் மேலே ஒரு இன்ச்சு மண் இருக்கணும்.
ஓகே. ஒரு இன்ச் மண்ணு போதுங்க.
ஆ போதுங்க போதும். அதுக்கு மேலே போட்டிங்கன்னா காளான் வந்து வர்றதுக்கு குருத்து வர்றதுக்கு சிரமப்படும்.
ஓகே.
அதோட கம்மியாக போட்டிங்கனாலும் உங்களுக்கு காஞ்சி போயிடும்.
ஆ. ஆ.
இந்த நம்ம டெம்பரேச்சரில் அந்த ஒரு இன்ச்சு மண் நம்ம டெம்பரே டெம்பரேச்சருக்கு கரெக்டாக இருக்குது.
ஓகே. சரிங்க.
நம்ம ஏரியா கிளைமேட்டுக்கு கரெக்டாக இருக்குது.
ம். ம்.
இந்த ஒரு அரை பாக்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை கிலோ காளான் வரும்.
ம்.
ஆனால் அதுக்கு வந்து மூணு மாதம் எடுத்துக்கும்.
ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் இப்போ மண் போட்டது காளான வெளி வரும்.
ம். ம்.
அது இங்கே பாருங்க இருக்குது பாருங்கள்.
ம்.
இது வந்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி இது மாதிரி மண் போட்டு வச்சதுங்க. இன்றைக்கி காளான் பொறிக்கிற மாதிரி வந்திருக்கு.
இது. ஓகே. இதெல்லாம்
இதெல்லாம் இது வந்து இன்றைக்கி கட் பண்ணலாங்க இந்த காளான் பூரா பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் இதே மாதிரி வருங்க சார்.
பதினஞ்சு நாளுக்கு அப்புறம்.
இது வந்து மூணாவது கிராஃப்.
ஓகே.
கிட்டத்தட்ட ரெண்டு கிராஃப் வந்துருச்சு.
ஆ.
சொல்ல போனால் ஒவ்வொரு அரை பாக்கெட்லேயும் ஒவ்வொரு கிலோவுக்கு கட் பண்ணிட்டோம்.
ஓஹோ! சரி, சரிங்க. இது வந்து எத்தனை தடவை வந்து நம்ம இப்படி கட் பண்ணலாங்க?
இன்னும் ஒரு ரெண்டு மூணு கிராஃபுக்கு தான் வந்து உங்களுக்கு தெரியும்.
ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்று வரும்.
ஆ.
எத்தனாவது கிராஃப்னு அதுக்கப்புறம் தெரியாது.
பதினஞ்சு பதினஞ்சு நாள் கட் கட் பண்ணிகிட்டே இருப்பீங்க.
மூணு நாலு மாதம் கட் பண்ணுவோங்க.
ஆ. ஓ!
வருஷத்தில் ரெண்டு தடவை தான் வைப்போம்.
சரி, சரிங்க. ஆ.
என்ன பாக்கெட்டு வந்து உங்களுக்கு நல்லா ஒயிட்டாக நல்லா கண்ணு கெட்டு போகாமல் இருந்ததுங்கன்னா வருஷத்தில் ரெண்டே டைம் தான் பாக்கெட் மாற்றுவோம்
ஆ. ஆ. நம்ம வந்து எத்தனை ஷெட்டு வச்சுருக்கோம்? இந்த ஷெட்டு எப்போ போட்டீங்க? என்ன சைஸில் போட்டிருக்கீங்க?
சார். இந்த செட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மொத்தம் பத்து செட்டு.
ஆ.
இப்போ மூணு செட்டு டேமேஜாக இருக்குது, அது இன்னும் சரி பண்ணாமல் இருக்குது.
ம்.
இப்போ ரன்னிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஏழு செட்டு இருக்குது. மூணு செட்டு வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றுக்கு எழுபத்தி ரெண்டு, நாலு செட்டு ஐம்பதுக்கு பதினொன்று
ஓகே. எப்படி செட் பண்ணிருக்கீங்க சார் ஷெட்டு?
சார். இது வந்து நிறைய மாடல் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா சைடு மண்ணுலேயே இருக்குன்னா நேச்சுரலாக பிவிசி பைப்பு மேலே ஒரு சில பைப்பு வந்து பார்த்திங்கன்னா சைடில் ஆலோ பிரிக்ஸ் வச்சு கட்டி மேலே ஆங்கில் போட்டிருக்கோம். இது இதுவுமே மண்ணில் கட்டினதுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபது வருஷம் ஆயிடுச்சு.
இருபது வருஷமாக இதுதான் நம்ம.
இருபது வருஷம் ஆயிடுச்சு உங்களுக்கு.
ஆ.
அப்படின்னா மண்ணில் நல்லா குழச்சி கட்டணும்.
ஆ.
தமிழ்நாட்டில் அந்த காலத்தில் செவுரு எப்படி மண் செவுரு வைப்பாங்களோ வீட்டுக்கு அந்த மாதிரியே மண்ணை நல்லா குழச்சி கட்டுறதுனால இதெல்லாம் வந்து இன்னும் இருபது வருஷம் கூட ஒன்றும் ஆகாது.
அதே மாதிரி எனக்கு வந்து உள்ள ரொம்ப வேர்க்குது.
ஆமாங்க.
எவ்வளோ டெம்பரேச்சர் உள்ளே இருக்குங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா ஹுமிடிட்டி வந்து தொண்ணூறு பர்சன்ட் இருக்குது.
ம்.
டெம்பரேச்சர் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி எட்டு இருக்கும், எட்டு இருக்கும், தொண்ணூறு தொண்ணூற்றி நாலு பர்சன்ட் வரும் இப்போ இருக்கிறது.
முப்பத்தி எட்டு. ஹியூமிடிட்டி வந்து தொண்ணூறு பர்சன்ட். ஓகே.
இப்போ நைட்டில் மழை காலத்தில் வந்து டெம்பரேச்சர் குறையும்.
ம்.
அப்போ இப்படி கீழே அண்டர் கிரவுண்டுக்குள்ளே இருந்ததுங்கன்னா
ம்.
மெயின்டைன் ஆகிக்கும்.
மெயின்டைன் ஆகிக்கும். அதுதான்.
ஓகே. இப்போ இந்த ஷெட்டெல்லாம் வந்து நிறைய கீத்து கட்டிருக்கிறீங்க, எதனாலங்க சார் அப்படி கட்டியிருக்கீங்க?
ஆமாங்க சார். சார் கீற்று கட்டுறது வந்து உள்ளே இருக்கிற வெப்பநிலையை ஒரே மாதிரி வச்சுக்கிறதுக்கு. ரெண்டாவது வந்து அதுக்கு இந்த மாதிரி கிட்டியெல்லாம் போட்டு கட்டுறது வந்து பார்த்திங்கன்னா கோடை மழை வரும்போது சித்திரை வைகாசியில் பயங்கரமாக காற்றடிக்கும். அப்போ எல்லாத்தையுமே பிச்சுக்கிட்டு போயிடும். அதுக்காக தான் இந்த மாதிரி கீத்துக்கு ஒவ்வொரு கீத்துக்கும் கம்பி கட்டி அதை கீழே இழுத்து ஸ்டே கட்டி வச்சுருக்கோம்.
சிப் காளான்லேருந்து பால் காளான் போனீங்க. அப்போ நம்ம வந்து மார்க்கெட்டுக்கு எடுத்துகிட்டு போகும்போது நிறைய சவால்கள் சந்திச்சிருப்பீங்க இனிஷியலாக.
கட்டாயம்
ஆமாம், ஏன்னா அந்த சவாலை வந்து இத்தனை வருஷம் எப்படி கடந்தீங்க? என்கிட்ட வந்து நீங்கள் நிறைய ஸ்டோரி பகிர்ந்துக்கிட்டீங்க ஆஃப் the record. எப்படி நீங்கள் அதை கடந்து வந்தீங்க? அது
சார், எல்லா பக்கமுமே நாங்கள் ஒரு கொள்கையை வச்சுருந்தோம். ஒரு பத்து கிலோ வரைக்கும் தான் லோக்கலில் உற்பத்தி பண்ணி சேல்ஸ் பண்ணுவோம். அதுக்கு மேலே போகும்போது என்ன மாதிரி வர புது குரோயர்ஸ் உற்பத்தியாளர்களுக்கு வந்து அந்த இடத்த விட்டுட்டு நான் வெளியே தொலைதூரங்களுக்கு போயிட்டேன். ஒரு இருபது கிலோவுக்கு உற்பத்தி ஆகும்போதே நான் வந்து தொலைதூரங்களுக்கு போயிட்டேங்க. இங்கேருந்து பெங்களூர், கேரளா. கேரளாவில் இது வந்து ரொம்ப நல்லாவே போகும்.
கேரளாவில் எந்த மாதிரி ரீட்டைல் ஷாப்ஸ் கொடுப்பீங்களா, இல்லை வந்து மால் மாதிரி இடத்துக்கு கொடுப்பீங்களா, எப்படிங்க?
எல்லா விதமான இதுக்கும் கொடுப்பாங்க. ஹோல்சேல் டீலருக்கும் கொடுத்துருக்கோம். அவங்க வந்து சின்ன சின்ன ஏரியா கூட அவங்க சப்ளை பண்ண முடியும்.
ம்
அதே சமயம் பெரிய பெரிய மால், பெரிய கம்பெனிகளுக்கு சப்ளை பண்ணியிருக்கிறோம்.
ம்
எல்லா விதமான இடத்துக்கும் கேரளாவுக்கு வந்து எங்கள் காளான் போயிருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா லூலு மார்க்கெட்டுக்கு கொடுத்துட்ருக்கோம். லூலு ஹைப்பர் மார்க்கெட்டுக்கு திருவனந்தபுரம், எர்ணாகுளம், கோயம்புத்தூர், பெங்களூர், ஆந்திர பிரதேசத்தில் செகந்திராபாத் இப்போ போயிட்டுருக்கு.
ம் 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 ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணுறோங்க?
என்னுடைய ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இரநூறு கிலோ.
ம்
ஆனால் வந்து ஒரு அறுபது டு எழுபது கிலோ தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ம்
கொஞ்சம் எல்லா தொழிலையும் இருக்கிற சிரமங்கள் இந்த தொழில் இப்போதைக்கு இருக்குது. இது வந்து உங்களுக்கு தாக்கு பிடிக்க முடியாத வெரைட்டி. ஒரு காளான்ங்கிறது ஒரு நாள் தான் தாங்கும். ஒரு கிலோ காளான் கூட வேஸ்ட் ஆகிடக்கூடாதுங்கிறக்கோசரம் வந்து ஒரு டிமாண்ட்லேயே உற்பத்தி பண்ணிகிட்டு இருக்கோம்.
சார், இப்போ நான் உங்ககிட்ட அப்ரோச் பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் வெப்சைட்லேருந்து எடுக்கும் போது பல பேர்கிட்ட பேசினேன். பல பேர் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க, இல்லை நான் பண்ணுறதில்லன்னு சொல்லி சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட இருபத்தேழு வருஷமாக பண்ணுறீங்க. அவங்க எதனால் வந்து க்ளோஸ் பண்ணுறாங்க, என்ன காரணங்க?
உங்களுக்கு எல்லா தொழிலையும் இருக்கிற மாதிரி இந்த தொழிலையும் சில பிரச்சனைகள்லாம் இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏற்ற இறக்கம் எல்லா தொழிலையும் இருக்குது. இதுலேயே வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. பார்த்திங்கன்னா இது ரொம்ப சென்சிட்டிவான ஒரு ஃபங்கஸ் அப்படிங்கிறதுனால வந்து உங்களுக்கு லாஸ் வரக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. அப்போ ஒரு லாஸ் வந்தையுமே அவங்க வந்து பயந்துட்டு நிறுத்துறதா இது என்னுடைய அட்வைஸ். என்ன, தொடர்ந்து போராடி கொண்டு வரணும். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே தொடர்ந்து அவங்க செய்யணும். அடுத்தது வந்து நல்லதாக கூட இருக்கலாம். அவங்களுக்கு ஒரு அனுபவப்படும் லாஸ் வரும்போது அனுபவப்பட்டிருப்பாங்க. அந்த அனுபவம் வந்து வீணாக போகுது. அதுதான் சக்ஸஸ் ரேட் கம்மியாக இருக்குன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ரிஸ்க் அதிகமாக இருக்குது. மற்ற தொழிலை விட இது வந்து ஸ்டாக் வைக்க முடியாதது. அன்னைக்கு நாள் உற்பத்தி பண்ணுறது அன்னைக்கு நாளே அழிச்சாகணும். ரெண்டாவது வந்து நமக்கு வந்து நிறைய ஏரியாவுக்கு மார்க்கெட்டிங் பிளேஸ் நமக்கு வேணும். மூணாவது இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் வெரைட்டி, ரேட்டு ஒரு நல்ல ரேட்டுக்கு கொடுக்கணும்.
ம். ம்.
அப்படி பார்க்கும்போது பட்டன் மஷ்ரூமோட கம்பேர் பண்ணும்போது பட்டன் மஷ்ரூம் பத்து பாயிண்ட் போகிற இடத்துல இது ஒரு பாயிண்ட் தான் போகும்.
ம்.
ஒன் பார் டிவைட் டென் அப்படி போகும்போது நமக்கு வந்து இடம் இடம் வந்து சேல்ஸ் பாயிண்ட் வந்து நிறையா வேணும்.
ம். ம்.
அப்போ வந்து சின்னதாக புதுசாக ஆரம்பிக்கிறவங்களுக்கு அந்த சான்ஸ் கிடைக்கிறது இல்லை.
ம்.
அதனால வந்து மனசு விட்டுறாங்க. அதுதான் ஒரு காரணம்.
ஓகே. சரி, நீங்கள் ஆரம்பிக்கும் போது எவ்வளோ பட்ஜெட்டில் ஸ்டார்ட் பண்ணீங்க?
சொன்னால் நம்பவா போகிறீங்க, ஜீரோ பட்ஜெட்லேருந்து ஆரம்பித்தோம்.
ஓகே.
என்ன நான் அதான் சிம்பிளாகவே சொன்னேன்.
ம். ம்.
நான் காளான் வளர்த்துனேன், காளான் என் குடும்பத்தையே வளர்த்துச்சு.
ஓகே. சரி, இன்னைக்கு புதுசாக ஒருத்தர் பிஸ்னஸ்குள்ளே வராருன்னு வச்சுக்கோங்க, இதுக்குள்ளே அவர் என்னெல்லாம் பண்ணணும், எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தால் வரலாம்?
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லா தொழிலுக்கும் இருக்கிற சவால்கள் வந்து இந்த தொழிலே இருக்குது.
ம்.
என்னுடைய அட்வைஸ் என்னங்கன்னா, பெரிய லெவலில் இன்வெஸ்ட் பண்ணாமல் சின்ன லெவலில் ஒரு ரெண்டு மூணு லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸும் டெவலப்மெண்ட்டும் இது எக்ஸ்பீரியன்ஸும் ரெண்டும் சேர்ந்து க்ரோத் ஆகணும்.
ம். ஓகே.
அப்போ வந்து அது லாஸுக்கு வந்து சான்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும்.
உங்கள் செட்டப்பு இந்த ஷெட்டிலிருந்து எல்லாம் சின்னதாக நம்ம பண்ணி
பண்ணி பண்ணணும். அதாவது வந்து என்னன்னா, இப்போ இளைஞர்களுக்கு பொறுமை பத்துறதில்லை. எடுத்த உடனே கோடீஸ்வரன் ஆயிரும்னு நினைக்கிறாங்க. அது கொஞ்சம் ரொம்ப சிரமம். இன்றைக்கி இந்த காலகட்டம் உலகம் பூராமே எல்லா தொழிலுக்குமே இந்த மாதிரி ஒரு நெருக்கடியான சூழ்நிலை இருக்குது. இந்த தொழில் வந்து கொஞ்சம் இன்னுமே ரிஸ்க் அதிகமான தொழில். அப்போ வந்து கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். அனுபவப்பட்டுக்கிட்டு அப்புறம் எக்ஸ்ட்ரா ப்ளீஸ் எவ்வளோ வேணாலும் பண்ணிக்கலாம்.
நீங்கள் வந்து Milky Mushroom எடுத்த காரணத்தை சொல்லி சொன்னீங்க, ஷெல்ஃப் லைஃப் வந்து ஜாஸ்தி இருக்குது அப்படின்னு சொல்லி.
ஆமாங்க
எதிர்கால திட்டமாக என்கிட்ட நிறைய விஷயங்கள் சொன்னீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
சார். எதிர்கால திட்டம்னா இதில் வந்து ஒரு நல்ல ஒரு இது வச்சுருக்கிறோம், மஷ்ரூம் ஜாம் ஒரு ப்ராஜெக்ட் வச்சுருக்கோம். இது வரைக்கும் வந்து ஃப்ரூட் ஜாம் தான் இருக்குது.
ம். ம்.
மஷ்ரூம் ஜாம் வந்து ஒரு நல்ல ப்ரோட்டீன் வேல்யூ இருக்கும். அதே சமயம் சுகர் பேஷண்ட்டு அதை சாப்பிட்லாம், சுகர் சூட் ஆகாது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ப்ரொடக்ஷன் வந்து சூப் பவுடர் இருக்குது. அது இல்லாமல் இன்னொன்று வந்து பன்னீர் இருக்குது. இப்போ எப்படி பால் ஐட்டத்தில் பன்னீர் பண்ணுற மாதிரி மில்கி மஷ்ரூமில் பன்னீர் பண்ணலாம்.
ம்.
எங்கள் பொண்ணு பயோடெக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இப்போ படிச்சுட்டு இருக்காங்க மூணாவது வருஷம்.
ம்.
அவங்க அதை வந்து அனலைஸ் பண்ணி இப்போ ஒரு ஸ்டேஜ் வந்து ரிசர்ச்சில் இருக்குது.
ம்.
அது மு இதுக்கு முடிவுக்கு வரும்போது அது ஒரு நல்ல ப்ரொடக்ஷனாக வரும். மக்களுக்கு அது வந்து நல்ல ஒரு ப்ரோட்டீன் வேல்யூ கொடுக்கும். இந்த மூணுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ப்ராடக்டாக வரும்போது எனக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சிரமங்கள் குறையும், இன்னும் கொஞ்சம் ப்ராஃபிட் அதிகமாக வரதுக்கு சான்ஸ் இருக்குது, ரிஸ்க் இன்னும் கொஞ்சம் குறையும்.
இந்த உங்களுடைய ட்ராவலில் வந்து ஒரு முக்கியமான பார்ட் ப்ளே பண்ணியிருக்கிறவங்க உங்கள் ஒய்ஃப், உங்கள் பார்ட்னர்.
கட்டாயம் முக்கியமானது மட்டும் இல்லைங்க, கிட்டத்தட்ட என்டையர் எண்பத்தி அஞ்சு பர்சன்ட் அவங்களுக்கு தான்.
ஓகே.
எல்லாருமே சொல்லுவாங்க ஒவ்வொரு சக்ஸஸ் ஸ்டோரிக்கு பின்னாடி இருக்காங்கன்னு. பின்னாடி இல்லை, அவங்க பக்கபலமாகவே இருந்திருக்காங்க.
இப்போது அவங்கக்கிட்ட ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க.
தாராளமாக கேளுங்க, எனக்கு என்ன தெரியுமோ அது பூரா அவங்களுக்கும் தெரியும்.
ஓகே மேடம், நீங்கள் வந்து ஸ்டார்டிங்லேருந்தே நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து இந்த Milky Mushroom பண்ணாதான் சொல்லி சொன்னாங்க. நீங்கள் என்ன மாதிரி வந்து ஒர்க்லாம் பண்ணீங்க இனிஷியலாக, என்ன மாதிரி சேலஞ்சஸ்லாம் இருந்ததுங்க?
ஆரம்ப காலத்துலேருந்தே இது கொஞ்சம் ஹார்ட் ஒர்க்கு தாங்க இந்த மஷ்ரூமு. நாங்கள் ஆரம்பத்தில் சிப்பி காளான் தான் செஞ்சிகிட்ருந்தோம்.
ம்.
அப்போ எல்லாம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்லாம் அதிகமாக பண்ணலை.
ம்
அப்போ நாங்களே ஜீரோலேருந்து ஆரம்பிக்கும்போது இன்வெஸ்ட்மெண்ட்லாம் எதுவும் பண்ணல. அதனால் இந்த வைக்கோல் வெட்டுறதுக்கு மிஷின்லாம் இருக்காது. இவர் தான் கையில் வெட்டுவார். அப்போ எல்லாம் சொல்லுவாங்க கிராமத்தில், இவனுக்கு என்ன கிறுக்கு பிடிச்சிருச்சா, என்ன க வைக்கோல்லாம் கையில் வெட்டி காளான் பண்ணுறான், எப்படி இது பண்ண போகிறாங்களோ தெரியல அப்படின்னு. நாங்கள் வந்து எப்படியோ இந்த தொழிலை நம்ம சக்ஸஸ் பண்ணுறத விட அதுதான் எங்களுக்கு மோ ஃபேமிலியை ரன் பண்ணுறதுக்கு இன்கம் வேணும். அதனால் அதை நாங்கள் ஆரம்ப காலத்துலேருந்து ஹார்ட் ஒர்க் தான் ரெண்டு பேருமே சேர்ந்து செய்வோம். எல்லாமே ஷேர் பண்ணிக்குவோம்.
ம் காலையில் வந்து வேலை ஸ்டார்ட் பண்ணால் எத்தனை மணிக்கு முடிப்பீங்க?
கா சிப்பி காளான் செய்யும்போது ஏழு அஞ்சு மணிக்கெலாம் பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகணும். அதனால் நாங்கள் ரெண்டு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சி மஷ்ரூம் கட் பண்ணி பேக் பண்ணி அதை அவங்க வந்து அனுப்பி விட்டுட்டு, அதுக்கப்புறம் நான் வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டோம்னா ஒம்பது மணிக்கு லேபர்ஸ்லாம் வருவாங்க. அவங்களோடையும் நானும் சேர்ந்து வேலை செய்வேன். எல்லா வேலையும் பார்த்துக்குவேன். எல்லாத்தையும் இவங்க வர போயிட்டு இவங்க வர்ற வரைக்கும் பன்னெண்டு மணிக்கு வருவார். அது வரைக்கும் நான் லேபர்ஸ் வச்சு ஒர்க்கையெல்லாம் நான் பார்த்துக்குவேன். அதுக்கப்புறம் மறுபடியும் அட அடுத்த நாள் என்ன ரன்னிங் ஒர்க் பண்ணுறோமோ அதை ஆளுங்க ஆறு மணிக்கெல்லாம் போயிடுவாங்க. அதுக்கப்புறம் லேப் ஒர்க் பார்க்குறது இதெல்லாம் அதுக்கப்புறம் நாங்கள் செஞ்சுக்குவோம்.
சிப்பி காளான், பட்டன் காளான், அதுக்கப்புறம் பால் காளான். இதில் வந்து இந்த மருத்துவ குணமோ இல்லை வந்து எவ்வளோ வந்து இந்த ஃபைபர் கண்டென்ட்லாம் இருக்குங்க?
உங்களுக்கு இதோட கம்பேர் பண்ணும்போது ஃபைபர் வந்து ஆய்சர் மஷ்ரூமில் ஒன்று புள்ளி ஆறு இருக்குது, பட்டர் மஷ்ரூமில் ஒன்று புள்ளி மூணு இருக்குது. மில்கி மஷ்ரூமில் தான் உலகத்திலேயே உள்ள மஷ்ரூமில் அதிகப்படியான ஃபைபர் மூ நாற்பத்தி மூணு பர்சன்ட் இருக்குது. இது ஒரு ஆர்டிக்கிளே வந்து அக்ரி யூனிவர்சிட்டி கொடுத்துருக்காங்க, medicine value of milky மஷ்ரூம்னு சொல்லி.
இன்றைக்கி ரெவன்யூ வைஸ் எப்படி சார் இருக்குது? நம்ம
சார் எங்களுடைய குரோத் பார்த்தீங்கன்னா ஈவனாக ஒரு ரெகுலராக ஒரு குரோத் ஆகிருக்கோம். நான் இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், நாங்கள் காளான் வளர்த்தோன்னா காளான் வந்து எங்கள் குடும்பத்தையே வளர்த்துச்சு. நாங்கள் இன்றைக்கி வந்து ஓரளவுக்கு நல்லாவே இருக்கோம். ஒரு விவசாயம் பண்ணால் எவ்வளோ டெவலப் ஆகிருக்குமோ அதை விட பல மடங்கு இது வந்து எங்களை டெவலப் பண்ணி கொடுத்துருக்கு. ஒரு லக்ஸரிஸ் லைஃப்பை கொடுத்துருக்கு. ஒரு கார், குழந்தைங்க ரெண்டு பேருமே நல்ல படிப்பு படிச்சிருக்காங்க. மூத்தவங்க ஏரோபேஸ் இன்ஜினியரிங் அமிட்டி யூனிவர்சிட்டியில் டெல்லியில் பண்ணாங்க. இப்போ சீமென்ஸில் பெங்களூரில் ஜாப்பில் இருக்காங்க. சின்னவங்க பயோடெக் பண்ணுறாங்க அமிட்டி யூனிவர்சிட்டிலேயே. இப்போ மூணாவது வருஷம் இப்போ ஜாயின் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு எங்களை மட்டும் இல்லை, எங்கள் குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்கு இந்த மஷ்ரூம் வந்து எங்களுக்கு ஒரு ரெவன்யூ வந்து நல்லா கொடுத்துருக்கு.
நீங்கள் வந்து மதிப்பு கூட்டல் பண்ணி பண்ணுறதா சொல்லி சொன்னீங்க.
ஆமாங்க,
அதுக்கு ஏதாவது பிராண்ட் நேம் வச்சுருக்கீங்களா?
மஷ்ரூமுக்கே ஒரு பிராண்ட் நேம் வச்சுருக்குறேங்க, ஒயிட் கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு. Company name Suji foods, brand name வந்து ஒயிட் கோல்டுன்னு வச்சுருக்கோம்.
White gold.
White gold அது பிராண்ட் நேம் இருக்குது. இன்னொரு கம்பெனி வந்து எங்கள் மிஸ்ஸஸ் பேரில் இப்போ ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறோம், சஞ்சு மஷ்ரூம் கோல்டுன்னு. இந்த ஃபைவ் ப்ராடக்ட் எல்லாம் வந்து அதில் தான் பண்ண போகிறோம். அது வந்து கம்பல்சரி வந்து மஷ்ரூம் வந்து அக்ரிகல்ச்சரில் வருது, ஃபைவ் ப்ராடக்ட் பூரா வந்து ஜிஎஸ்டிக்குள்ளே வரும். அதனால் இது இன்னொரு கம்பெனி ஆரம்பித்து அது மூலிமா ஃபைவ் ப்ராடக்ட் எல்லாம் பண்ண போகிறோம். எங்கள் மிஸ்ஸஸ் அதை பார்த்துக்க போகிறாங்க.
என்ன காஸ்ட்டுக்கு சார் தரீங்க Milky Mushroom?
Milky mushroom இப்போ வந்து சார் நாங்கள் எழுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு இது கொடுத்துட்ருக்குறோம். லூலு மார்க்கு அவங்க வந்து சில இடத்துல எழுபத்தி எண்பது, எண்பத்தி அஞ்சு, தொண்ணூறு வரைக்கும் கொடுக்குறாங்க.
என்ன கிராம்? எவ்வளோ கிராம்?
இரநூறு கிராம் சார் ஒரு பாக்கெட்டு. உங்களுக்கு வந்து ஒரு கட்டுப்படியான இதாக இருக்குது, லாஸ் இல்லாமல் போயிட்டுருக்கு, நல்ல திருப்தியாக இருக்குது.
சார், உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி. உங்கள் பிஸி ஸ்கெடியூலில் எனக்காக நேரம் ஒதுக்கி இந்த பால் காளான் பற்றி நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி. அதே மாதிரி ஃப்யூச்சரில் உங்கள் மதிப்பு கூட்டல் ஸ்டார்ட் அப்க்கு என்னுடைய வாழ்த்துக்கள். டெக்னாலஜி சார்ந்து இந்த வீடியோவோட கண்டினியூஷன்லாம் நம்ம இன்னொரு வீடியோ பண்ணலாம். நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம் சார்.